ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அளவு பிளவுஸ் வச்சு ஒரு லைனிங் பிளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். லைனிங் கிளாத்தை நம்ம சைடு மடித்த மாதிரி போட்டுக்கோங்க. கீழே ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு தடவை ரெண்டு இடத்துல புள்ளி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது அளவு ப்ளவுஸை மடித்து அந்த கிளாத் மேலே போட்டு எதுக்கும் ஒரு ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இடுப்பை இழுத்து வச்ச மாதிரி ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ப்ளவுஸு சுருக்கு இருந்துச்சுன்னா நல்லா கிளியராக எடுத்து விட்டு கழுத்துக்கு நேராக ஒரு மார்க்கு, அதுக்கும் மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் கழுத்து உள் சைடு இருக்கு இல்லைங்களா, அந்த அகலம் அதுக்கு நேராக ஒரு மார்க்கு, அதுக்கு உள்ளே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு மார்க்கு, மேலே ஒரு மார்க்கு. எப்பவுமே ரெண்டு ரெண்டு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போது உங்கள் மைண்டில் இருக்கும் இது தையலுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோன்றது, சரிங்களா? இப்போது ஒன்றரை இன்ச்சு, அந்த ஒன்றரை இன்ச்சு அந்த புள்ளி கடைசி கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அது மேலே வச்சு எண்டு வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இருக்குது, சரிங்களா? அந்த பதினொன்றை கீழே வச்சு அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா ஒரு சிலருக்கு வந்து ஸ்ட்ரைட் கோடு வர வரைய தெரியாது, அதனால் ரெண்டு இடத்துல புள்ளி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் நான் பார்க்குறேன் பதினொன்றரை இன்ச்சு. அதே மாதிரி ரெண்டு இடத்துலையும் புள்ளி வச்சு விட்டுருங்க. இப்போது ஆம் ஹோலுக்கு ஆறு இன்ச்சு இருக்குது, அதே மாதிரி இந்த சைட்லேயும் வச்சு ஆறு இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இப்போது இடுப்புக்கு ஓரத்தில் இருக்கு இல்லைங்களா, அது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது ஷோல்டர். நம்ம ரெண்டு ரெண்டு புள்ளி எதுக்கு வைக்கிறோம்னா நம்மளுக்கு ஸ்ட்ரைட் கோடு ஈஸியாக வந்துடும். இது சின்ன டிப்ஸு, கண்டிப்பாக பயன்பெறும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் வந்து எவ்வளோன்னு பார்க்குறேன். கழுத்துலேருந்து லென்த்து அஞ்சரை இன்ச்சு, கீழேயும் அதே மாதிரி ஒரு புள்ளி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே ரெண்டு ரெண்டு இடத்துல புள்ளி வைப்பேன், அந்த மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய மிஸ்டேக் வந்து சரியாயிடும். நான் ரெண்டு இடத்துல செக் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே ஒரு இடம், அந்த கடைசி எண்டில் பார்த்துட்டு இப்போ தான் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். அப்படி நீங்கள் பார்க்கும்போது ப்ளவுஸில் வந்து எந்த ப்ராப்ளமும் ஆல்ட்ரு எதுவுமே வராது. நீங்கள் வந்து ஒரே ஒரு புள்ளி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போடும்போது நம்மளுக்கு தெரியாது ஸ்ட்ரைட்டு சரியாக. அப்போ கிராஸாக போட்டிங்கன்னா அந்த ப்ளவுஸே கொஞ்சம் கட்டிங் சரியில்லாத போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ ஒன்றே கால் இன்ச்சில் ஆம்ஹோலுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சு அந்த வளைவு வரைஞ்சிக்கோங்க. இப்போ கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு இன்ச்சு இருக்குது, கீழே ரெண்டரை வைக்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு சின்ன டிப்ஸு கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே கழுத்து அளவு எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக கீழே வச்சு கோடு போட்டு வளைவு வரைஞ்சிங்கன்னா கழுத்து லூஸு வராது. அதே டைமில் அந்த கழுத்து வளைவு அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப நாளாகவே நான் வந்து தைக்கும்போது எல்லாருமே என்கிட்ட சொல்கிற ஃபஸ்ட்டு என்னென்னா, உங்கள் நீங்கள் தைக்கிறதுல ரொம்ப ரொம்ப எனக்கு கழுத்து ரொம்ப பிடிச்சிருக்கு, கழுத்து வளைவு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க என்னோடய கஸ்டமர். அதுக்காக தான் உங்களுக்கும் இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். இப்போது நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிப்போம், சரிங்களா?
நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆரம்பத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து கட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணோம், இப்போ வந்து நிறைய வந்து இந்த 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 டிப்ஸில் தான் நான் நிறைய சரி பண்ணேன். நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. அதாவது நான் ஆரம்பத்துலன்னு சொன்னது டென் இயர்ஸ்க்கு முன்னாடி. நான் டுவெல் இயர்ஸாக வந்து டெய்லரிங்கில் இருக்கேன். இப்போது கடைசி இந்த சைடில் எண்டு இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு நம்ம பேக் தட்டு கட் பண்ணோம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இந்த சைடில் மடிச்சுட்டு கைக்கு வந்து எப்போவுமே வந்து லைனிங்க்கு ஒரு இன்ச்சு மட்டும் விடுங்க, துணி போதும். ஒரு இன்ச்சில் ஒரு புள்ளி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுலேயுமே நீங்கள் ரெண்டு புள்ளி கூட வச்சு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கலாம். இது சின்ன கிளாத் இல்லைங்களா, அதனால் ஒரு புள்ளி போதும். இப்போது கை இருக்கு இல்லைங்களா, அதை மடித்து சாரி மடிச்சுன்ட்டு லென்த்தை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பிரித்து வச்சுட்டு இந்த கடை நல்லா எப்போவுமே வந்து ப்ளவுஸ் வந்து சுருக்காக இருக்கும், கொஞ்சம் இழுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போட்டு மார்க் பண்ணிங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து கை சின்னதாக இருக்குது, உடம்பு டைட்டாக இருக்குன்னுவாங்க. அதனால் ப்ளவுஸ் இழுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ப்ளவுஸ் தான் கொடுத்தாங்க லைனிங் ப்ளவுஸ்க்கு. இப்போது ஆம் ஹோல் இருக்கு இல்லைங்களா, நான் எப்போவுமே ஒரு மேலே கை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சு அதில் தான் வளைவு வரைவேன். இதோ பாருங்கள், அந்த இடம் அங்கே ஒரு புள்ளி வச்சு இப்போ நான் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கே ரெண்டு புள்ளி என்னொன்று எதுக்கு வச்சுருக்கேன்னா, அந்த கைக்குழி வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எப்போயுமே ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வி ஒரு அர்க்காத் கொடுத்த மாதிரி இப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அதோட தையல் முடியுதுன்னு நம்மளுக்கு மைண்டில் நிற்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கைக்குழி கொடைஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கு எப்போவுமே இந்த நம்ம கை அளவு ப்ளவுஸில் இருக்க மார்க் நான் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து ஒரு மாங்காய் கீத்து மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு லைட்டாக போட்டு அதை வெட்டிக்கோங்க. இது அளவு ப்ளவுஸில் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் கழிக்கு கைக்குழி கொடைஞ்சி வெட்டிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், சரிங்களா? இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு தான் வெட்ட போகிறோம். கை வெட்டணும் இல்லைங்களா, அந்த கார்னரில் நம்ம பேக் தட்டை போட்டுக்கோங்க. பேக் தட்டை எடுத்து அந்த கார்னரில் போடுங்க இந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு சுற்றி தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஆனால் மார்க் பண்ணும்போது ஸ்கேல் வச்சு மார்க் பண்ண போகிறோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு இப்போது நான் இந்த சைடில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு கோடு, அப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த கடைசியில் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக வச்சுக்கோங்க. அப்புறம் கழுத்து வளைவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு இப்போது கீழே ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு போட்டுட்டு கழுத்துலேருந்து ஒரு ஆறு இன்ச்சில் நான் மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்தது அளவு ப்ளவுஸ் எடுத்து ஆறு இன்ச்சு கரெக்டு தானே நான் பார்த்துக்கிறேன். சப்போஸ் ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சுன்னா நான் மேலே அஞ்சரையாக மாற்றிப்பேன். இப்படி வரைஞ்சிக்கோங்க. மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் மெயின் டாட் முடித்து அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டருக்கு சேர்த்து ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது கோட்லேருந்து எத்தனை புள்ளின்னு பாருங்கள். அதுக்கு நேராக ஒரு ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட் கோடு வரைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் ஒரு ஒரு புள்ளி வச்சுக்கிட்டேன். இப்போது கீழே வச்ச புள்ளிக்கு ஸ்ட்ரெயிட் கோடு, அந்த ரெண்டு இன்ச்சு புள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நாலு இன்ச்சில் அந்த வ கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த சைட்லேயும் அந்த மாதிரி போட்டுக்கிறேன். இந்த நாலு இன்ச்சு எதுக்குன்னா அளவு ப்ளவுஸில் நாலு இன்ச்சு இருந்துச்சு அந்த கொக்கிப்பட்டி சைட்லேருந்து டாட் வரைக்கும். அதே மாதிரியே நானும் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ ஆம்ஹோலை வெட்டிக்கலாம். இந்த கிராஸ் கோடு பார்த்திங்கன்னா நம்ம அளவை பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப லீனாக இருக்காங்கன்னா மூன்றரை வைங்க, மீடியம் இருக்காங்கன்னா நாலு வைங்க, கொஞ்சம் உடம்பாக இருக்காங்கன்னா நாலரை வைங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு. நீங்கள் அளவு ப்ளவுஸ் பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது நம்ம சாரீ கிளாத் இருக்கு இல்லையா, அதை போட்டு நம்ம வெட்டின பேக் தட்டை மேலே போட்டு இப்போது கொஞ்சம் பெருசாக வெட்ட போகிறோம். எப்போவுமே கழுத்து நான் வெட்டவே மாட்டேன். ஸ்ட்ரெயிட் அது அதுக்கு மேலே கொஞ்சம் கிளாத் விட்டு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ சுற்றி வெட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவு. ஸ்லீவுக்கு இந்த சைடில் ஒரு பார்டர் இருக்கு இல்லையா, அதை மடித்து போட்டு அந்த கிளாத்து நம்ம ஸ்லீவ் வெட்டின லைனிங் கிளாத்தை எடுத்து அது மேலே போட்டு கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கலாம். எப்பயுமே நிறைய பேர் ஒட்டை வெட்டுவாங்க, அந்த மாதிரி ஒட்டை வெட்டாதீங்க. நம்ம பெருசாக வெட்டினோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது துணி அந்த ஃப்ரண்ட்டு தட்டு இருக்கு இல்லையா, அதை கிராஸாக போட்டு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு கைக்குழி வெட்டின சைடில் தான் நான் எப்பயுமே போடணும். ரெண்டு சைடும் போட்டு பாருங்கள், எது உங்களுக்கு செட் ஆகுதோ அந்த சைடில் மாற்றிக்கோங்க. சரிங்களா? எனக்கு அந்த சைடில் வந்து கொஞ்சம் கிளாத் பத்தாத மாதிரி தோணுச்சு, அதனால் இந்த சைடில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கழுத்துலையும் வெட்டுவேன், பேக் தட்டில் மட்டும்தான் கழுத்தில் வெட்ட மாட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கிளாத் விட்டு நம்ம சுற்றி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ப்ளவுஸு பர்ஃபெக்டாக வரும். ஸ்கேல் வச்சு மெயினாக மார்க் பண்ணுங்கள், ரெண்டு இடத்துல மார்க் பண்ணுங்கள், ஸ்ட்ரெயிட்டாக கோடு வரும். இப்போது ஃப்ரண்ட்டு ரெடி ஆகிடுச்சி, ஸ்லீவ் ரெடி ஆகிடுச்சி, பேக் தட்டும் ரெடி ஆகிடுச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.